வரவும் இல்லை. அட சின்னண்ணா என் பொறப்பே
எம்புறவி சின்னண்ணா
அண்ணா அந்த வீரப்பூர் எல்லை வினகாரன் சீமையிலே உங்களுக்கு ஒரு காயம் தைக்கவில்லை.
எம்புறவி பெரியண்ணா எம்புறப்பே
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை. அட தம்பி அரசங்கா
எம்புறவி சின்னண்ணா
அந்த வீரப்பூர் எல்லை வினகாரன் சீமையிலே உங்களுக்கோர் எதிர்காயம் தைக்கவில்லை.
இந்த வளர்த்த எந்தாயே பெரிய காண்டி எம்புறவி அண்ணர்கள் எங்க அம்மா?
அந்த பட்டப்பாடு காலத்து வாசலிலே எங்கூரலும் கேட்டாக்க அந்த வந்த மலை விண்டாக.
எம்புறவி சின்னண்ணா மகுடமுடி கார்வேந்தே
அண்ணா எங்கேயோ செம்மானோ அட சிவ சிவா கத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐயவரமீஸ்வரரே இடருதென்றே நான் இருந்தேன்.
எம்புறவி அண்ணர்களே நான் கூட போற கிளியோ நான் கூட்டு பாடும் கிளியோ.
அண்ணா தப்பாமல் வானமதே அடதம்பி அரசங்கா அந்த பச்சை மலக்காடு வகையாளி சீமையிலே உங்கள் தலையில் வீழ்ந்ததண்ணா.
அண்ணா நீங்க வேட்ட செய்கலியே நீங்க வீடு வந்து சேரலியே.
அந்த கானகத்தை கண்டிருந்து காணாமல் காத்திருக்க அடக்கடுக்கென்றே எழுந்திருங்க.
அண்ணா நீங்க சண்டை செய்கலையே இங்க சமுக்க வந்து சேரலியே.
அண்ணா நான் பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பெண் பெருமாள் தேவியரே அந்த பட்டப்பாடு காலத்து வாசலிலே எங்கூரலும் கேட்டாக உங்களையோர் எழுப்பும் வாரம் வாங்கி வந்தேன்.
அண்ணா நீங்க குதிச்செழுந்து வாருங்கண்ணா, நீங்க குதிச்செழுந்து வாருங்கண்ணா.
தேங்காய்க்கு மூணு கண்ணு, தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா, தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. பொன்னரச்சு பால வாத்து, பொன்னரன்னு வேறு வச்சா, சங்கோரச்சு பால வாத்து, சங்காரன்னு வேறு வச்சா, அந்த நிலாவை கை காட்டி, அந்த நிலாவை கை காட்டி, அந்த அருக்காணிய வேறு வச்சா. எங்க அண்ணா போருக்கு போகும்போது, போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியா சிங்கமுக கேடயத்தை சின்ன நங்கையில் எடுத்து, தங்கமுக கேடயத்தை பெரிய நங்கையில் எடுத்து, குதித்தோடும் குதிரை மீது ஏறினாரே எங்கண்ண, எடுத்தடிச்சார் ஒன்சாக, சாடினாரே எங்கண்ண, சாஞ்சடிச்சார் ஒன்சக. அந்த கானகத்திலே, அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, கடுகுருவி நாடாது, கிட்டு பறக்காது, சிடுகுருவி நாடாது. எங்க அண்ணன்மார்கள், எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது கண்ணு சிவக்குதாடா, கடுகோபம் ஆகுதாடா, மீச துடிக்குதாடா, மின் கோபம் ஆகுதாடா. அந்த அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, அந்த ஆகாசம் தூள் பறக்க, அந்த பூமி எல்லாம் கிடுகிடுங்க, அந்த பூலோகம் தத்தளிக்க, குதித்தோடும் குதிரை மீதேறி, குதித்தோடும் குதிரை மீதேறி எழுந்தாரே எங்கண்ண, சிரித்தாரே எங்கண்ண, கடுங்கோபக்காரனவன், கடுங்கோபக்காரனவன்.